அப்புறம் எப்போ பார்த்தாலும் நீ வந்து ஒரு போய் உங்கள் அப்பா வீட்டில் வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வா. நாங்கள் அஞ்சு லட்சம் வந்து வரத வரதட்சணை கேட்டோம், உங்கள் அப்பா ஒரு லட்சம் தான் கொடுத்தாரு. நாங்கள் எங்கள் பையனுக்கு இருக்கிற அந்தஸ்துக்கு, எங்கள் பையனுக்கு இருக்கிற அழகுக்கு, எங்கள் ஊரில் எங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்குக்கு இதை விட பெரிய இடத்துல எல்லாம் எங்களுக்கு வந்திருக்கும்.
ம்.
பையன்தான் பொண்ணை பார்த்துக்கிட்டு இல்லைம்மா இந்த பொண்ணே போதும்னு சொல்லிட்டான், அதனால தான் நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அப்போ அத்தை நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன், அது எதுக்கு நீ சொல்கிற, கொண்டா ஃபோனை கொண்டா அப்படின்னு அந்த லேண்ட்லைனில் கூப்பிடுது. ஏன் ஒரு லட்சம் தான் உங்களால் வர முடியுமா? உங்களுக்கு சொந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை வேணும், நல்லா படித்த மாப்பிள்ளை வேணும், எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறவனா வேணும், ஆனால் உங்களுக்கு கொடுக்க முடியாதா அப்படின்னு. அப்புறம் அந்த மாதிரி சம்மந்தியமாக நீங்கள் அதெல்லாம் கோவிச்சுக்காதீங்க, நாளைக்கு என்ன இருக்குதோ அதெல்லாம் வந்து என் மகளுக்கு தானே நான் தரப்போகிறேன், அப்போ எழுதி வைங்க அதை அப்படின்னு அவர் கேட்க. சரிங்க நான் சம்மந்தியமாக நான் பண்ணுறேன், எப்போ சரியான நேரம் வரட்டும், இப்போ கல்யாணத்துக்கு நான் கடன் உடனெல்லாம் வாங்கி தான் இது எல்லாத்தையுமே செஞ்சுருக்கிறேன், கொஞ்ச நாள் பொறுத்து நான் செய்கிறேன், நல்லதனமாக தான் அவர் சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்றாரு, வேலைக்கு போயிட்டு இருந்த மாப்பிள்ளை இப்போ அவர் ஒரு தோரணை, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, அரூர் வேண்டாம் சார், நம்ம சென்னையில போய் இருக்கலாம்.
ம்.
சரி, சென்னையில வந்து இருக்காங்க.
ம்.
சென்னையில வந்து இருக்கும்போது நம்ம அந்த ஊர்ல இருக்கிற மாதிரி இருக்க முடியாது, ஒரு சின்ன வீடு அவ்வளவுதான் பண்ண முடியும்.
Cost of living.
உங்க அப்பாவை ஒரு நல்ல வீடு எடுத்து கொடுக்க சொல்ல தெரியாது உனக்கு, மக மேல அவ்வளவு பாசம்ங்கிறார்ல, நல்ல வீடு எடுத்து கொடுக்க சொல்லு, நல்ல வீடா இருந்தா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் இல்ல. சரிங்க. ஆனா அவ சொல்லல, எத்தனை தான் சொல்லுவா, அவளுக்கே ஐயோ நம்ம அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு இது செஞ்சிருக்காங்கன்னு தெரியும். சோ இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்கு. அப்புறம் ஏனுங்க வேலைக்கு போலியா அப்படின்னு கேட்கிறேன். ஆனா வேலைக்கு போகல. ஏன்னா இல்லை எனக்கு இன்னைக்கு போறதுக்கே மூ மூடு இல்லை. சரி, அப்புறம் நாலு நாள் கழிச்சு கேட்குறேன், வேலைக்கு ஏதோ போகாமலே இருக்கிறீங்களே சென்னைக்கு வந்ததுல இருந்து. எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை அந்த மேனேஜரை, அவன் உள்ள நுழையாதுக்கு முன்னாடி இருக்கான் பெரிய கலெக்டர் மாதிரி அவன் பேசுறான், நாங்கெல்லாம் எனக்கு பட்டிக்காட்டுல இருந்தா வந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் பேசுறான். சரி, அதுக்கப்புறம் இவ வந்து விடாம நச்சுரா, நீங்க வேலைக்கு போகணும், நாளைக்கு இதுக்கு வாடகை கொடுக்கணும், அதெல்லாம் இருக்கு, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கணும் இல்லையா.